அடுத்து போகருடைய முனி சிஷ்யர் புலிப்பாணி சித்தர் போகரின் வாக்கு ஜோதிடத்தை பாடலால் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. பாடினேன் இன்னமொரு புதுமை கேளு, பாங்கான கும்பத்திலுத்த சேய்க்கு ஆடினேன் அசுரகுரு கோணமேற அப்பனே உப்பரிகை மேடையுண்டு, தேடினேன் திரவியமும் சென்னல் பூமி திடமாகச் சேருமடா செல்வமுள்ளோன், கூடினேன் கேந்திரமும் நட்பு மேற கொற்றவனே துர்பலனை கூறுவாயே. இந்த விளக்கங்களை தெளிவாக சொல்ல தெரியணும். பாடினேன் இன்னமொரு புதுமை கேளு, இந்த இது ஒரு புதுமையானதுன்னு சொல்லிடுறார். ஆரம்பிக்கும் போதே கும்பலக்கணத்துக்கு புதுமையாக சொல்கிறார். பாங்கான கும்பத்தில் உதித்த சேய்க்கு குழந்தைக்கு ஆடினேன் அசுரகுரு. அசுரகுரு யார்? சுக்கிரன். சுக்கிரன் கோணமேறினா, கோணம் திரிகோணம் ஏறினாதான் அவருக்கு நல்ல 1, 5, 9 இது போன்ற இடங்களில் சுக்கிரன் கும்பலக்கணக்காரங்களுக்கு இருந்தால் அப்பனே உப்பரிகை மேடை உண்டு, தேடினேன் திரவியமும் சென்னல் பூமி. உப்பரிகை மாட மாளிகை பெரிய பெரிய மாளிகை கட்டி வாழ்கிற யோகம் உண்டாம் சுக்கிரன் கோணமேறி இருந்தா. அவரே அதுவும் திடமாகவும் சேருமா. அவருடைய வாக்கு பாருங்க, சுக்கிரனுடைய கோணமேறி இருந்த சுக்கிரன் இருந்தால் கும்பலக்கணக்காரங்களுக்கு திரவியமும் சென்னல் பூமி திடமாக சேருமாடா செல்வமுள்ளோன், ரொம்ப வசதியானவன். ஆனால் அதுவே கேந்திரம் ஏறிடுச்சா நட்பு ஏறுனா ரொம்ப சங்கடமான பலன்களை அனுபவிக்கணும்னு சொல்கிறாரு. சரி, ரெண்டே வார்த்தை பாருங்கள், சுருக்கமாக சொல்கிறாரு, நல்லா புரிகிற மாதிரி சொல்கிறாரு. நண்பர்கள் அன்பர்கள் அனைவரும் இந்த ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு ஈஸியானது இதெல்லாம். முதல் இது அடிப்படை, இதை முதல் நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல புரிதல்கள் கிடைக்கும். இன்னும் ஜோதிடம் பார்க்குறது எளிதாக கிடைக்கும். அடுத்தது இதில் அனுபவம் வேணும். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஜோதிடம் பழகிறதுனா பழகிட்டு தான் ஜோதிடத்துக்கு போகணுன்னு இல்லை, பழகிட்டு இருக்கும்போதே ஜோதிடத்தை பார்க்க பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். பாருங்கள், பாட்டை மறுபடியும் கேட்டுக்குங்க. பாடினேன் இன்னும் ஒரு புதுமை கேளு, பாங்கான கும்பத்தில் சேய்க்கு ஆடினேன் அசுரகுரு கோணமேற அப்பனே பொறிகை மேடை உண்டு, தேடினேன் திரவியம் சென்னல் பூமி திடமாகச் சேருமடா செல்வமுள்ளோன், கூடினேன் கேந்திரம் நட்பு மேற குற்றவனே துர்பலனை கூறுவாயே. பாருங்க, நீங்கள் அப்படியே இப்போ படிச்சீங்கன்னாவே ஈஸியாக புரியும். என்னென்ன இதில் முக்கியமானது, கும்பத்தில் உதித்த சேய்க்கு அசுரகுரு சுக்கிரன், இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். அடுத்தது நம்ம மீனராசி இதை பார்ப்போம். அடுத்து அப்படி மீனராசி தொடர்ந்து வரும், அதையும் கேட்போம். சரியா? மீன லக்னக்காரங்களுக்கு அருமையான பலன் தான் வரும். இதை நம்ம அனுபவத்தில் சொல்கிறேன், அடுத்து பார்க்கலாம்.
மீன லக்கணக்காரங்களுக்கு பாடல் வந்துருச்சு. கூரேணி மீனத்தில் குளவி தோன்ற கொற்றவனே மாலோடு வெள்ளியாகா ஆரேணி அகம்பொருளும் நிலமும் சேரும் அப்பனே அங்கத்தில் மச்சமுண்டு பாரேணி கோணத்தில் இருந்த பேர்க்கு பகருவாய் நற்பலனே அறிந்து நீதான் ஏரேணி போகருட கடாச்சாத்தாலே யமலோகம் சேர்வனடா இயல்பனேனே. இதெல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க. யமலோகம் சேர்வனடா இயல்பனேன்னு சாதாரண ஒரு மனுஷனுக்கு நடக்கிறது. இவங்கெல்லாம் வந்து சொர்க்கத்தில் போய் சேர்றாங்கிறதுக்கு ஒரு 12ஆம் இடத்தை பார்த்து சொல்கிறது. அது 12ஆம் இடத்தை அதிபதி சனி இல்லையா, அவர் வந்து யமனுக்கு அருகில் இருக்கிறவர், அதை வச்சு சொல்லியிருக்காங்க. அது ஒரு இதாக நினச்சிக்காதீங்க. அதே இது மீனராசி மீன லக்கணக்காரங்க பெரும்பாலுமே யோகக்காரர்களாக தான் இருப்பாங்க. அவங்க எப்போவுமே அவரோட அதிபதி மீனலக்காரங்களுக்கு அதிபதி வந்து யாருன்னு கேட்டால் குரு இல்லையா, அவர் வந்து நல்ல நல்ல நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பாருங்கிறது விதி. அவர் நல்ல இடத்துல இருக்கணும். அதுவே அவருக்கு பிடிக்காதவர் யாருன்னா சுக்கிரன். அவர் வந்து கெட்டு போயிருக்கணும். சுக்கிரன் கெட்ட இடத்துலேருந்து அவர் கெட்டு போய் நீச்ச இடங்கள்லையோ பகை இடங்கள்லையோ மறைவான இடங்கள்லையோ இருந்தால் இவர் வந்து சுக்கிரனுடைய பாதிப்பு இல்லாமல் சுக்கிரனுடைய யோகத்தை சந்திப்பார். அதுவே இவருக்கு பெரிய யோகம். அதைத்தான் அவ்வளோ தெளிவாக சொல்கிறார். கூரேணி மீனத்தில் குளவி தோன்ற கொற்றவனே மாலோடு வெள்ளியாகா, வெள்ளியாகனா சுக்கிரன் ஆகாது. ஆரேணி அகம்பொருளும் நிலமும் சேரும் அப்பனே அங்கத்தில் மச்சம் உண்டு. உடலில் முக்கியமான அதிர்ஷ்ட மச்சங்கள் இவங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறார். பகருவாய் நற்பலனை அறிந்து நீதான் ஏரேணி போகருடைய கடாட்சத்தாலே யமலாகம் போய் சேர்வேனாய் எறும்பினேனே. போகருடைய கடாட்சத்தால் நல்ல வாழ்க்கை அடைஞ்சி பரிபூர்ண வாழ்க்கை அடைஞ்சி நீங்கள் வந்து அவங்க யமலோகம் போகிறதா வந்து இவங்களுடைய வாழ்க்கையை அவர் வாழ்க்கையை முடிக்கிறார். இது வந்து கடைசி லக்னம் இல்லையா, அதுக்கு இது ஒரு முழு சொல்கிறார். எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டியது தான். இது வந்து இது ஒரு பெரிய பிரச்சனை எடுத்துக்க வேண்டாம். யமலோகங்கிறது வந்து சாதாரண வார்த்தை. இது ஒரு அந்த அசுப வார்த்தையோ சங்கடப்படுற வார்த்தையோ நினச்சிக்க வேண்டாம். சிறப்பான ஒரு வாக்கெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. நல்லா படிச்சுக்குங்க, நல்லா கவனமாக யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சிறப்பான வழி உங்களுக்கு தோணும். இன்னும் இதுக்கு அடுத்தது நிறைய வீடியோக்கள் வந்து அவர் புலிப்பாணி முனிவருடைய போகரின் வாக்கு ஜோதிடம்ங்கிறதுலேருந்து புலிப்பாணி முனிவருடைய பாடல்களை அப்படியே உங்களுக்கு தொகுத்து அடுத்தடுத்து வழங்க இருக்கேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நல்லா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள். நம்பரு மேலே இருக்குது. என்ன விளக்கம் வேணாலும் நான் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கேன். தாராளமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். AYMPONSOMU, ஈரோடு. நன்றி, வணக்கம்.